முதலில் திரு kc palanisamy, AIADMK பாஜக கூட்டணிக்கான முயற்சிகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற இந்த செய்திகள் வரக்கூடிய நிலையில இதுல என்ன ஒரு டேக்அவே பாயிண்டா நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு?
நிச்சயமா அதிமுக பாஜகவோடு கூட்டணி செல்வதற்கு 90% வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் கூட இந்த கட்சி ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்கிற அந்த அழுத்தத்தை ஒரு ட்ரம்ப் கார்டாக பாஜக இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு அருகில் இருந்து கூட்டணியில் என்டிஏல் இருக்கிறோன்னு சொன்னார். அதற்கு பிறகு அண்ணாமலை மீது குற்றம் சுமத்தி அதிலிருந்து வெளியில் வந்தார். அதுபோல அந்த ஒன்றிணைந்த அதிமுக என்றால் அதை சொல்லாமல் வேறு காரணங்களில் வெளியேறுவதற்கும்
இல்ல, இப்ப அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு என்றால் அண்ணாமலை எந்த தவறும் செய்யாமல் வலிந்து குற்றம் சாட்டினார் eps அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை. நம்ம ஒரு கட்சியோட கூட்டணின்னு போகிற பொழுது தனிப்பட்ட நபர்கள் அந்த இடத்துல வந்து பெரிய முக்கியத்துவம் அல்ல. நீங்கள் பிரதம அமைச்சரோடு பேசி ஒரு முடிவெடுத்ததற்கு பிறகு கீழே இருக்கிற ஒரு மாநில தலைவர் கூறிய கருத்துக்கள் அப்படிங்கிறது அது தவிர்க்கப்பட வேணும், கண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்காக அந்த தேர்தலில் வெளியில் வந்தது அப்படிங்கிறது. ஆனால் திரும்ப என்ன தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னா பாஜக கூட்டணி அதிமுக எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. காலப்போக்கில் பாஜக தமிழ்நாட்டில் வளரும், அதிமுகவை அவர்கள் அபகரிப்பார்கள், கபலீகரம் செய்வார்கள், பலகீனப்படுத்துவார்கள், வாக்கு வங்கியை சிதைப்பார்கள், அவர்களை பாஜகவை உயர்த்தி கொள்வார்கள், திராவிடத்துக்கும் இந்துத்துவாவுக்குமான அரசியல் களமாக தமிழகத்தை உருவாக்குவார்கள். லாங் ரன்ல இதெல்லாம் வந்து நடக்கும். ஆனால் இன்றைய தேதிக்கு இந்த அதிமுக என்கிற ஒரு பேர் இயக்கம் ஒற்றுமைப்படுத்துவதற்கு, ஒன்றுபடுத்தப்படுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி, ஏன்னா இந்த பிளவுக்கு அவர்களும் ஒரு வகையில் காரணமானவர்கள். அவர்கள் இதை ஒருங்கிணைப்பை உருவாக்கி அது கட்டாயத்தின் பேரிலாவது அதை உருவாக்கினால் இந்த வருகிற தேர்தலுக்கு நீங்க கேட்ட மாதிரி ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக, அதில் இருக்கிற அந்த என்டிஏல இருக்கிற மற்ற கூட்டணிகள் என்றால் நிச்சயம் கடுமையான ஒரு போட்டியை கொடுக்க முடியும். வென்று ஆட்சி அமைக்கிற நிலையில தேர்தல் வெற்றிகளையும் அது பெற முடியும். அப்ப அந்த ஒன்றுபட்ட அதிமுக என்பது வந்து அவசியம். பிரதம அமைச்சர் வருகிற பொழுது திரு EPS அவர்களும் சந்திக்கிறார், திரு ஓபிஎஸ் அவர்களும் சந்திக்கிறார் என்றால் அந்த சிம்டம் ஒன்றுபடுத்தப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் சந்திப்பதால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சந்திப்பை ரத்து செய்து விடுகிறார், இல்லை அந்த சந்திக்க மறுத்து விடுகிறார் என்றால் ஒருவேளை வந்து அந்த கூட்டணியே இல்லாமல் கூட போகலாம். ஆனால் அதற்கு வாய்ப்புகள் வந்து மிக குறைவாகத்தான் வந்து இருக்கும்.
இல்ல, இப்போ கூட்டணி சார்ந்த தன்னுடைய நிலைப்பாட்டில் தனது பதில் EPS பதில்கள்ல சில மாற்றங்களை கவனிக்க முடிந்தாலும் கூட ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு அது சார்ந்த அவருடைய பதில்கள்ல எந்த விதமான மாற்றமும் நிகழ்ந்ததாக அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் நம்மளால பார்க்க முடியல.
தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்பது கடைக்கோடி தொண்டன் முதல் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியும் நிச்சயமாக அதை உணர்ந்திருப்பார். ஆனால் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு ஆப்ஷனாக தான் அவர் வந்து வச்சுக்கிறார். இப்போ அவர் சொல்கிற மாதிரி, இப்போ சைத துரைசாமி ஒரு கருத்து சொன்னார், அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து எதிர்வினையாக தலைமை கழகத்தில் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அப்படி ஜார்ஜிய அணிகள் பிரிந்த பொழுது தலைமை கழகத்தில் தாக்குதல்கள் வந்து நடந்திருக்கு. இப்போ சட்டமன்றத்தில் மைக்கை கலட்டி ஜா அணி எம்எல்ஏக்களும் ஜே அணி எம்எல்ஏக்களும் அடிச்சுக்கிட்டாங்க. சட்டமன்ற வரலாற்றில் காவல்துறை சட்டமன்றத்துக்குள்ள பூந்து சட்டமன்ற உறுப்பினர்களை அடித்து வெளியேற்றியது ஜானி ஜே அணி. அந்த அந்த அவலம் நடந்ததும் அந்த 88 ஜனவரி பிப்ரவரியில தான் அது வந்து நடந்தது. அப்ப நான் இது முன்பே சொன்னதுதான், அண்ணாமலைக்கு சொன்னதுதான், ஒரு கட்சி என்று வருகிற பொழுது தனிப்பட்ட மனிதர்கள் கட்சியை விட பெரியவர்கள் அல்ல. அது அவர்கள் செய்த நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்த தவறுகளாக இருந்தாலும் சரி, கட்சி நலன் என்று வருகிற பொழுது அந்த கட்சி நலனை கருத்தில் கொண்டு எல்லோரையும் அனுசரணையோடு ஒருங்கிணைத்து செல்லணும். இதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது SD Somasundaram கவர்னரை சந்தித்து புகார் மனு கொடுத்தார். ஆனால் அதே SDSஐ அவர் வீட்டுக்கு சென்று அழைத்து வந்து கட்சியில சேர்த்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல அம்மா காலத்துல காளிமுத்துவை போல மிக ஒரு அலங்கோலமாக அம்மா ஜெயலலிதா அம்மாவை விமர்சித்தவர்கள் யாரும் கிடையாது. ஆனா அவரையே சபாநாயகராக அமர வைத்து அழகு பார்த்தார்.
சரி,
அப்ப அரசியல் என்று வருகிற பொழுது தனிப்பட்ட காரணங்களை, தனிப்பட்ட கால் புணர்ச்சிகளை, தனி மனிதர்கள் செய்த தவறுகளை, ஓபிஎஸ் தலைமை கழகத்தில் நடந்து கொண்ட விதம் தவறு, அது கண்டிக்கப்படலாம். ஆனா அது வேற. ஆனா இந்த தேர்தல் என்று வருகிற பொழுது இந்த இயக்கம் திமுகவை வீழ்த்த வேண்டும்.
ஓகே.
உங்களுக்கு எதிரி திமுகவை வீழ்த்தணுங்கிறதா, ஓபிஎஸ் வீழ்த்தணுங்கிறதா?
அப்படி
அப்ப
நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஒரு தனிநபராக இல்ல, அப்படியான ஒரு முடிவுகளுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இப்ப அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களான RB Udhayakumar உள்ளிட்டவர்கள் எல்லாம், செங்கோட்டையனா இருக்கட்டும், அதே மாதிரி நத்தம் விஸ்வநாதனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பாஜக ஆதரவாளர்கள் என்ற ஒரு கருத்து சொல்றீங்க. அப்போ ஏன் அதை வந்து பாஜக ஆதரவாளர் அதிமுக ஆதரவாளர் அப்படின்னு பிரிக்கணும்? அது EPS ஆதரவாளரோ அல்லது எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர் அல்லது எம்ஜிஆர் ஆதரவாளர், ஜெயலலிதா ஆதரவாளர், அப்படியா தானே இருக்க முடியும்?
இந்த கட்சியை துவக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதிமுகவில் இணைந்தவர்கள் எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்டவர்கள், எம்ஜிஆருடைய ஆதரவாளர்கள். அதே போல அம்மா அவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்காக நிறைய இளைஞர்கள், அந்த இளம் பெண்கள் அதிமுக கட்சிக்குள்ள வந்தாங்க. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்றதற்காக நான் அதிமுகவை ஆதரிக்கிறேன் என்று பெரிய அளவில் எனக்கு தெரிஞ்சு யாரும் வரல. இருந்த அந்த வாக்கு சதவீதம் 40க்கு மேற்பட்ட இருந்த வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது என்றுதான் நம்ம பார்க்கணும். அப்ப குறைந்தபட்சம் இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்தி அந்த வலிமை குறையாமல் இதை வழிநடத்தினாலே ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற்றுவிடும்.
இல்ல இப்ப அந்த அந்த இல்ல இப்போ ஒன்றுபட்ட அதிமுக பாஜகவோட இணைந்தால் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்றீங்க.
ஒவ்வொரு
ஆனா அந்த கூட்டணிக்கான முயற்சியை மேற்கொள்றவங்களை பாஜக ஆதரவாளர் என்ற முத்திரையையும் குத்துறீங்க. இப்ப இது ரெண்டு முரணா இல்லையா?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, லாங் ரன்ல இப்போ அதிமுக என்கிற கட்சி அம்மா சொன்னதை போல, ஜெயலலிதா அம்மா சொன்னதை போல 100 ஆண்டுகளுக்கு ஆள வேண்டும். எம்ஜிஆர் பேசியிருப்பார், 1000 ஆண்டுகளுக்கு அண்ணாவின் படம் பொறித்த இந்த கொடி உயர்ந்து பறக்க வேண்டும் என்று. அந்த ஏங்கிள் பார்த்தீங்கன்னா பாஜகவோடு நாம் பயணிப்பது இன்னொரு சிவசேனாவுக்கு ஏற்பட்ட நிலைமை அதிமுகவுக்கு இன்று இல்லாவிட்டாலும் நாளை, நாளை இல்லாவிட்டாலும் அடுத்த வருடம், இல்லாவிட்டாலும் அடுத்த தேர்தல் அதுல ஏற்படும். அது அந்த இடத்துல நமக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் நமக்கு இருக்கு. ஆனால் இப்ப வருகிற சட்டமன்ற தேர்தலை மட்டும் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இன்றைய சூழ்நிலையில் இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்துவதற்கோ வலிமைப்படுத்துவதற்கோ அது உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான்.
ம் சரி. ம்
அடுத்து நீங்க சில அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பெயரெல்லாம் சொல்லி இவர்கள் பாஜக ஆதரவாளர்கள் அப்படிங்கிறது அல்ல.
சரி. ம்
ஏன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு பயணிக்கிறவர்கள் பல முன்னாள் அமைச்சர்கள் தங்கள் வழக்குகளின் காரணமாக பாஜகவோடு அவர்கள் கட்டுண்டு இருக்கிறார்கள்.
ஓகே. சரி.
அது அந்த உண்மை நம்ம மறுக்க முடியாது.
ஓகே ஓகே சரி, முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
அவர்களும் பல முன்னாள் அமைச்சர்கள் இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
ஓகே Okay okay.